தேவனுடைய சமூகத்துல கிறிஸ்து எனக்காக வந்தார், என் பாவத்திற்காக மரித்தார் அப்படின்னு சொல்லும் போதே இன்னொரு ஒரு வார்த்தை அங்கு அடங்கி இருக்கு. என் பாவத்திற்காக மரித்தான்னு சொல்லும் போதே அப்ப நான் என்ன செய்யறேன்? ஒத்துக்கிறேன். நான் என்ன செய்தேன்? பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிறேன். சரியா? அப்ப நான் பாவம் செய்திருக்கிறேன்னு சொன்னா எந்த விதிவிலக்கும் அல்ல. அப்ப தேவன் என்னுடைய குவாலிட்டி என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, அப்ப நீ பாவி, ரைட், ஓகே, நீ என்கிட்ட வந்திருக்கிற, அதே மாதிரிதான் மற்றவர்களை பார்க்கிறாயா? நாம மற்றவங்களை எப்படி பார்ப்போம்னா பாவிகள்னு பார்ப்போம். அதுல வேணா உண்மை, பாவம் செய்தவர்கள் பாவிகள் என்று பார்ப்போம். ஆனால் அவர்களும் நம்மை போல பாவிகள் என்று பார்க்க மாட்டோம். பாவிகள்னு பார்த்துருவோம், அவங்கள மாதிரிதான் நானும்னு பார்க்க மாட்டோம். இந்த இடத்தில் தான் ஆண்டவர் அப்படி பார்க்க சொல்லுகிறார். சோ தேவனுடைய சமூகத்துல நீங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த மாதிரி ஜெபித்து பாருங்க. ஆண்டவரே, மற்றவர்களுடைய தவறுகளில் நான் என்ன செய்கிறேன், ஆகையால் நீங்களும் என்னென்ன செய்யுங்க. சோ நம்மளுடைய தவறுகள் மன்னிக்கப்பட நீங்கள் மற்றவர்களுடைய தவறுகளை என்ன செய்யுங்கள்? மன்னியுங்கள். ஆனா மற்றவர்கள் வந்து என்கிட்ட எந்த மன்னிப்பும் கேட்கலையே பிரதர், மற்றவர்கள் வந்து மன்னிப்பே கேட்காம நான் எப்படி பிரதர் மன்னிக்கிறது? நல்ல கேள்விதான். அவங்க உண்மையிலே உங்களுக்கு விரோதமாய் பாவம் செய்திருக்கிறார்கள் என்றால் மற்றவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது உண்மையிலே அவங்க ரொம்ப தாழ்மையா இருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க என்ன செஞ்சுதான் ஆகணும்? மன்னிச்சுதான் ஆகணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை மற்றவர்கள் உங்களுக்கு விரோதமாய் பாவம் செய்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கல, அப்ப என்ன செய்யறது? நீங்கள் தனிப்பட்ட முறையில என்ன செய்து விடுங்க, ஆஹ் அவ்வளவுதான். நீங்கள் மன்னித்து விட்டால் அர்த்தம் என்னன்னா, அவர் உங்களுக்கு செய்த துரோகத்தை நீங்கள் என்ன செய்து விட்டீங்க? மறந்துட்டீங்க, மன்னித்து விட்டீர்கள். அது உங்களை இனி காயப்படுத்த கூடாதுன்னு அர்த்தம். அதுதான் மன்னிப்பு. உண்மையான மன்னிப்பு என்பது என்ன? அவர் எனக்கு விரோதமா ஏதோ ஒன்றை செய்திருக்கிறார், இனிமேல் அவ்வளவுதான், அது என்ன காயப்படுத்தாது. ஆமா, அவங்க தப்பு செஞ்சாங்க, எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, ஆனா இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? மன்னித்து விட்டு. நீங்க போய் அவங்க கிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்லை, அவங்க கிட்ட கொஞ்சம் குழாவணுங்கிற அவசியமும் இல்லை, அவங்கள போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய துரோகம் உங்களை என்ன செய்யாது? பாதிக்காது. எப்பொழுதுமே மற்றவர்களுடைய துரோகம் என்னை பாதிக்கும், என்னை நிம்மதியா இருக்க விடாது. நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பேன் பாத்தீங்களா? What ever it is, நீங்கள் மன்னித்து விடுங்கள். மன்னித்து விட்டீங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்க வேண்டும் என்ற துளி அளவு கூட எண்ணம் நமக்குள்ள என்ன செய்யாது? வராது. இப்ப தைரியமா தேவனுடைய சமூகத்துல போய் நீங்க சொல்லணுங்கிற கூட அவசியம் இல்லை. கர்த்தர் அதை பார்த்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு போய் சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஆண்டவரே, பார்த்தீர்களா, நான் எப்படியெல்லாம் மன்னித்து விட்டேன். ஆண்டவருக்கு தெரியும் நீங்கள் மன்னித்தீர்களா மன்னிக்கலையா, இல்ல பேருக்குன்னு சும்மா மன்னிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, ஆல் டீடைல்ஸ் அவருக்கு தெரியும். ஆனா தேவன் எப்பொழுதுமே நாம் என்ன செய்கிறோம் என்பதை, என்ன சிந்திக்கிறோம் என்பதை பார்த்து அதை நம்ம வாழ்க்கையில திருப்புகிறவராய் இருக்கிறார். ஸோ நிச்சயமா நம்மளுடைய தவறுகளை நாம நியாயப்படுத்துவதற்காக இதை சொல்லல. உண்மையான நம்மளுடைய தவறுகளுக்கு நாம் மனம் வருந்தினால் ஆண்டவர் மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார். அதே சமயத்துல நாம் மற்றவர்களுடைய தவறுகளில் பொறுமையா இருப்போம். அதுக்காக அந்த தவறுகளை நாம வந்து அப்படி அவங்க கிட்ட மாத்திக்கிங்கன்னு சொல்லுகிறதுல தப்பு இல்லை. ஆனா நீங்க அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள நாம் மற்றவர்களை என்ன செய்வோம்? மன்னிப்போம். அதனாலதான் இது நேரடியாகவே இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பதினாலாவது வசனத்துல, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். நீங்கள் எந்த அளவினாலே மற்றவர்களை அளக்கிறீர்களோ அதன்படியே உங்களுக்கும் என்ன செய்யப்பட போகிறது? அளக்கப்படக்கூடியதா இருக்கிறது.